இந்த டைம் எப்படியாச்சும் கப்பை கண்டிப்பாக அடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரஜித் பட்டிதார் பல பிளானை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா இது 18வது சீசன், விராட் கோலியுடைய நம்பர் 18. ஸோ இன்னைக்கு 18வது டைமில் வந்து கப் அடித்து அவர்கிட்ட கொடுக்கறத விட வேற எந்த ஒரு சிறந்த ஆட்டமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரஜித் பட்டிதார் அவர்கள் கேப்டன்சி பதவியை எடுத்த உடனே அவர் வந்து சொன்ன விஷயம், இந்த டைம் கண்டிப்பாக கோப்பையை தட்டி தூக்கி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. விராட் கோலி அதுக்கு தகுந்த மாதிரி சும்மா அதிரடி ஆடிட்டு இருக்காரு, ஆக்ரோஷமாக ஆடிட்டு இருக்காரு. இந்த டைம் கண்டிப்பாக RCB அணி கப் அடிக்காமல் விட மாட்டாங்க. ஸோ 18 வருஷமாக ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இந்த ஆண்டு நிறைவேறுமா அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு வருஷமும் RCB கண்டிப்பாக இந்த டைம் கப் அடிப்பாங்க, இந்த டைம் கப் அடிப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து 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 ரசிகர்கள் இன்னும் வரைக்குமே RCB மேலே நம்பிக்கை வச்சு தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வரைக்குமே 1% கூட நம்பிக்கை குறையவே இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்த சீசன் கோப்பையை தட்டி தூக்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் நம்ம RCB வீரர்கள் வந்து ஒரு முடிவோடு இருக்காங்க. முக்கியமாக அதுக்கு காரணம் என்னன்னா ரஜித் பட்டிதார் அவர்கள். ஸோ இந்த டைம் தான், இந்த 2025 IPL சீசனில் தான் முதல் முறையாக கேப்டன்சி பதவி வந்து கொடுக்கப்பட்டது. கொடுத்த உடனே ஒரு நல்ல அக்ரெசிவான ஆட்டத்தை ஆடி இருக்காரு. கிட்டத்தட்ட 8 போட்டிகளில் 5 வெற்றியுடன் புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்துல சும்மா மாச கெத்தாக இருக்காங்க. ஸோ இதே வெற்றியோட RCB அணி போனால் கண்டிப்பாக இந்த டைம் டாப் 2ல் வந்து இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் RCB அணி எப்படி விளையாட போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. இன்னும் 6 போட்டிகள் இருக்குது. 6 போட்டிகளில் கண்டிப்பாக இன்னும் 4 போட்டிகளில் கட்டாயமாக RCB அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. வெற்றி பெற்றால் வந்து சேஃபான ஒரு ஜோக்கு வந்து போயிடுவாங்க. அது ஃபஸ்ட்டு 2 பிளேஸை வந்து இடம் பிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு சான்ஸ் இருக்கும். அந்த இன்னொரு சான்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் RCB அணி கப்படிக்கிறதை யாராலையுமே தடுக்க முடியாது. 100% இந்த ஆண்டு IPL கோப்பையை RCB அணி தான் தட்டி தூக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ கோலி மட்டுமே சப்போர்ட் பண்ணால் கிடையாது ஆகாதுங்க. டீமில் இருக்க 11 பேர் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த டைம் வந்து RCB அணி கோப்பை வெல்லும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. 18 ஆண்டு கால தவத்தை வந்து உமன்ஸ் கிரிக்கெட்டில் வந்து உமன்ஸ் IPL வந்து RCB அணி வந்து கோப்பை வின் பண்ணாங்க. பட் என்னதான் வந்து அவங்க வின் பண்ணாலுமே நம்ம RCB அணி வந்து மென்ஸ் டீம் வந்து வின் பண்ணுறது அது ஒரு தனி ஃபீல் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வரைக்குமே ரசிகர்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க. இந்த டைம் புள்ளிப்பட்டியலில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா வந்து நிறைய போட்டிகள் நிலவிட்டுருக்கு. எல்லா டீமுமே தரமாக இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மேட்சையுமே வந்து வித்தியாசமாக புள்ளிப்பட்டியல் மாறிட்டு இருக்கு. ரன் ரேட்டுடைய அடிப்படையும் மாறி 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 புள்ளிப்பட்டியலில் வந்து ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ட்விஸ்ட்டில் வந்து RCB அணி சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 6 போட்டிகளில் 3 போட்டிகள் ஜெயிச்சா சேஃப் ஆகிடுவாங்க. 4 போட்டிகள் ஜெயிச்சா டாப் 2ல் வந்து இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாரு ரஜித் பட்டிதார்? அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் பிளேயிங் லெவனை எப்படி கொண்டு வர போகிறாரு, எப்படி ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயிங் லெவனை வந்து கொண்டு வர போகிறார் அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் லிவிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் RCB அணிக்கு இந்த ஆண்டு தேர்வு செய்யப்பட்டார். பட் இருந்தாலுமே அவங்க எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வரைக்குமே லிவிங்ஸ்டன்லேருந்து வரவே இல்லை அப்படின்றதுனால அவரை வெளியே உட்கார வச்சுட்டு நம்ம இவரை வந்து அதிரடி மன்னன் ரூதர்போர்ட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவரும் ஒரு தரமான ஹிட்டர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பஞ்சாப்க்கு எதிரான போட்டியில் RCB அணி பழிக்கு பழி வாங்கினாங்க. நம்ம இடத்துல வந்து நீங்கள் எங்கே அடிச்சிங்க, நான் உங்கள் இடத்துல வந்து உங்களை நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு RCB அணி ஒரு தரமான ஒரு கேமை வந்து பஞ்சாப் அணிக்கு சுட சுட ஒரு ஆப்பை வந்து ரெடியாக கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி இன்டென்ட்டை அதே ஒரு ஆக்ரோஷத்தை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் RCB அணிக்கிட்ட இருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக கோலி இந்த டைம் கப்பை தூக்காமல் விட மாட்டார். அந்த 18 ஆண்டு கால ஏக்கத்தை வந்து இந்த ஆண்டு RCB அணி முழுவதுமாக பழி தீர்க்குமா அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் அடுத்து போட்டியில் ரஜத் பட்டிதார் எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் கொண்டு வரது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான ட்ரிக்ஸோடு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அடுத்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டின்றதுனால கண்டிப்பாக நிறைய திங்க் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேசியிருப்பாங்க. விராட் கோலி அவர்கள் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கண்டிப்பாக நிறைய இதை கொடுத்துருப்பாரு. இந்த சீசனில் வந்து அவர் வந்து 362 ரன் அடிச்சிருக்காரு. இன்னும் அவருடைய நார்மலான இன்னிங்ஸை நம்ம பார்க்காம இருக்கோம். ஆக்ரோஷமான இன்னிங்ஸ் இனிமேல் தான் அவர்கிட்ட இருந்து வெளியாட போகிறது. அந்த வெளிவர இன்னிங்ஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே வந்து பக்கத்தில் கூட நெருங்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆட்டத்தை வந்து ஆடுவார். ஸோ அதை தான் அவர்கிட்ட இருந்து நம்ம இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த தரமான இன்னிங்ஸை கண்டிப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். கூடிய விரைவில் இன்னும் அவருடைய சதத்தை வந்து இன்னும் ஐபிஎல்ல பார்க்காம இருக்கோம். இந்த சீசனில் கண்டிப்பாக இன்னும் சதம் வந்து அவரிடமிருந்து வரணும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த ஐபிஎல் கோப்பையை RCB அணி தட்டி தூக்குமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த மட்டும் முக்கியமான போட்டி, முக்கியமாக பாயிண்ட் டேபிளை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ஸோ அப்படி யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா LSG vs Delhi Capitals அவங்களுக்கு தான் இன்றைக்கி அந்த முக்கியமான போட்டி நடக்க போகுது. இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து டாப் ஆஃப் the table போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஸோ லக்னோ வந்து மேலே போக போகிறாங்க. ரன் ரேட் அடிப்படையில் யார் வந்து நல்ல ரன் ரேட்டோட ஜெயிக்கிறாங்களோ அவங்க இன்றைக்கி வந்து டாப் ஆஃப் the டேபிளில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணி சீல் பண்ணிட்டாங்க. நேற்றைய போட்டியில் அற்புதமாக 39 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணி இப்போ வந்து டாப் ஆஃப் the டேபிளில் ஒரு நல்ல ரன் ரேட்டோட மேலே இருக்காங்க. ஸோ அவங்க இன்னும் ஒரு 2 மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா சேஃப் ஆகிடுவாங்க. சேஃப் ஆகிறது மட்டும் இல்லாமல் குவாலிஃபைக்கு பிளே ஆஃப்ஸுக்கு முதல் அணியை தகுதி பெறும் இதை வந்து அவங்க பெறுவாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய லக்னோவும் இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் யார் வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டிகளை அடித்து துவைக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ரெண்டு டீமுமே சும்மா குவாலிட்டியாக இருக்காங்க. பேட்டிங் லைனப்பு சொல்லவே வேணாம், பவுலிங் லைனப்பு சொல்லவே வேணாம். ரெண்டு டீமுமே கடைசி வரைக்கும் வெற்றியை வந்து விடாமல் பிடிச்சி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு குவாலிட்டியான டீமை வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டி மிகப்பெரிய அளவு வந்து ஒரு வரவேற்பை வந்து பெறப்போகுது அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி புள்ளிப்பட்டியலில் நடக்கக்கூடிய அதிரடி மாற்றங்கள், இந்த புள்ளிப்பட்டியலில் நடக்கும் மாற்றங்கள்னால நிறைய போட்டிகள் வந்து தலைகீழாக மாறப்போகுது. ஸோ முக்கியமாக சிஎஸ்கே அணி வந்து வெளியே போனாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க ஆடக்கூடிய அடுத்து 5 போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டின்னு கூட நம்ம சொல்லலாம். சிஎஸ்கே அணி வந்து எல்லாரையுமே அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மேலே போகிற ஒவ்வொரு டீமுக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். அந்த 2 பாயிண்ட்டு எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த 2 பாயிண்ட்டை விடுங்க, அந்த ரன் ரேட் எந்த அளவுக்கு போட்டியை வந்து மாற்றுது, ஒரு டீம் வந்து பிளே ஆஃப்ஸ் உள்ள போகிறதுக்கு அந்த பாயிண்ட் டேபிள் வந்து அந்த பாயிண்ட்டை தவிர அந்த ரன் ரேட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டாக இருக்குது அப்படின்றத நம்ம நிறைய ஐபிஎல் சீசனில் நம்ம பார்த்துருப்போம். RCB இந்த மாதிரி 2-3 டைம் உள்ளே போயிருப்பாங்க. அப்பயும் கூட அந்த வாய்ப்பு கிடைச்சுமே அவங்க வந்து அந்த கப்பை வந்து அடிக்காமல் மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ முன்ன சீசனே சிஎஸ்கேவே கடைசி நிமிடத்தில் அடித்து அந்த ரன் ரேட்டில் தான் வந்து சிஎஸ்கே அணியை வந்து வெளியே அனுப்புனாங்களே தவிர மற்றபடி RCB அணி அதை தோற்றுருந்தாங்கன்னா வெளியே போயிருப்பாங்க. பட் இந்த சீசன் கண்டிப்பாக RCB அணிக்கும் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது, லக்னோக்கும் வாய்ப்பு இருக்குது, டெல்லிக்கும் வாய்ப்பு இருக்குது, குஜராத் டைட்டன்ஸுக்கும் வாய்ப்பு இருக்குது. மும்பை பார்த்தீங்கன்னா கீழே வந்து அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்து இப்போ ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட யார் யாரெல்லாம் சிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்கள அடித்து நொறுக்கிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட யாரும் மாட்டாமல் அவங்கள யார் அடிக்கிறாங்களோ அந்த டீம் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் எஸ்ஆர்ஹெச் கிட்ட இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது மும்பைக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த போட்டியில் மிகப்பெரிய அளவு ஒரு சவாலாக இருக்க போகுது. மும்பையா எஸ்ஆர்ஹெச்சா? எஸ்ஆர்ஹெச் அணின்னா ஜெயிக்கு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி வந்து மும்பையை வந்து வெளியே அனுப்புறதுக்கு எஸ்ஆர்ஹெச் அணி கண்டிப்பாக எஃபெக்ட் போட்டே தருவாங்க. அந்த எஃபெக்டில் எந்த அணி சிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ராஜஸ்தான், எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே வாழ்வா சாவா அப்படின்ற போட்டி நிலைமையில் தான் இருக்காங்க. ஸோ 3 டீமுமே என்ன பண்ண போகிறாங்க? எஸ்ஆர்ஹெச் கூட பரவாயில்ல, ஆர்ஆர் கூட பரவாயில்ல, 3 ஜெயிச்சிருக்காங்க. பட் சிஎஸ்கே அதை விட ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க, கடைசி இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த புள்ளிப்பட்டியல் எந்த அளவுக்கு ஒரு போட்டியை வந்து இம்பாக்ட் பண்ணி ஒரு டீமை மேலே எடுத்துகிட்டு போகுது, அந்த ரன் ரேட் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது கடைசியில் வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த புள்ளிப்பட்டியல் நடக்கக்கூடிய அந்த மேஜிக் தாங்க மிகப்பெரிய அளவு வந்து இம்பாக்ட் ஏற்படுத்துது. ஸோ அப்போ நம்ம ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ இந்த ஐபிஎல் சீசன் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி நடக்கக்கூடிய லக்னோ வர்சஸ் டெல்லி போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.